சுருக்கமான சிலுவை பாதை. நம் பாவங்களுக்காக மன்னிப்பை வேண்டி. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கருணையின் இறைவா, உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளை நினைவுகூர இந்த சிலுவை பாதையில் நாங்கள் உம்மை அணுகுகிறோம். எங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு வேண்டி மன அமைதிக்காக இதயத்தை திறக்கிறோம். எங்கள் குற்றங்களை ஒப்புக்கொண்டு உமது இரக்கத்திற்காக ஏங்குகிறோம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். குற்றமற்ற இயேசு அநீதியான தீர்ப்பை ஏற்றுக்கொண்டார். பிலாத்து தன் கைகளை கழுவினார், ஆனால் பொறுப்பிலிருந்து தப்பிக்க முடியவில்லை. ஆண்டவரே, நாங்களும் அடிக்கடி எங்கள் தவறுகளை ஏற்க மறுத்து பிறர் மீது பழி சுமத்துகிறோம். எங்கள் செயல்களுக்கு பொறுப்பேற்கும் துணிவை தாரும். நாங்கள் செய்த தவறுகளுக்காக மனம் வருந்துகிறோம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையை சுமத்துகிறார்கள். இயேசு எவ்வித எதிர்ப்புமின்றி சிலுவையை ஏற்றுக்கொண்டார். நமது பாவங்களின் சுமையையும் தன் தோள்களில் ஏற்றார். கடவுளே, சில நேரங்களில் எங்கள் பாவச்சுமை தாங்க முடியாததாக தோன்றுகிறது. எங்கள் அகந்தையாலும் சுயநலத்தாலும் நாங்கள் உம்மை துன்புறுத்தியதற்காக மன்னிப்பு கேட்கிறோம். எங்கள் சுமைகளை தாங்க உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். சிலுவையின் கனமான சுமையால் இயேசு நிலத்தில் விழுகிறார். ஆனாலும் அவர் மீண்டும் எழுகிறார், தளர்ந்து போகாமல் பயணத்தை தொடர்கிறார். இறைவா, பலமுறை நாங்கள் பாவத்தில் விழுந்தும் அதே தவறுகளை திரும்ப திரும்பச் செய்கிறோம். எங்கள் பலவீனத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம். விழுந்த பின்னும் எழுந்து நிற்க உறுதியையும் அருளையும் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார். இயேசு தன் அன்னையின் கண்களில் துயரத்தை காண்கிறார். அந்த துயரம் அவரை மேலும் வேதனைப்படுத்துகிறது. ஆனால் அன்பின் பார்வையும் அவருக்கு ஆறுதல் அளிக்கிறது. கருணையின் அன்னையே, நாங்கள் உன் மகனை புண்படுத்தியதற்காக வருந்துகிறோம். எங்கள் குடும்பங்களிலும் உறவுகளிலும் நாங்கள் ஏற்படுத்திய காயங்களுக்காக மன்னிப்பு வேண்டுகிறோம். எங்கள் இதயங்களை அன்பால் நிரப்பும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். சீமோன் விருப்பமின்றி இயேசுவின் சிலுவையை சுமக்க நிர்பந்திக்கப்பட்டார். ஆனாலும் அந்த அனுபவம் அவரை மாற்றியது. ஆண்டவரே, பலமுறை பிறருக்கு உதவ நாங்கள் தயக்கம் காட்டியுள்ளோம். எங்கள் சுயநலத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம். பிறரின் துன்பத்தில் பங்கேற்கும் அன்பை எங்களுக்கு தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். கூட்டத்தின் மத்தியில் வெரோனிகா துணிந்து முன்வந்து இயேசுவின் இரத்தமும் வியர்வையும் நிறைந்த முகத்தை துடைக்கிறார். கடவுளே, பலமுறை துன்பப்படுபவர்களைக் கண்டும் எங்கள் கண்களை திருப்பிக் கொண்டோம். நாங்கள் காட்டிய அக்கறையின்மைக்காக மன்னிப்பு கேட்கிறோம். பிறரின் துயரங்களை துடைக்கும் இரக்கத்தை எங்களுக்குத் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். இயேசு மீண்டும் விழுகிறார். அவரது வலி அதிகரிக்கிறது. ஆனாலும் அவர் நம் மீட்புக்காக மீண்டும் எழுந்து நடக்கிறார்.
இறைவா, அடிக்கடி அதே பாவங்களில் நாங்கள் விழுகிறோம். எங்கள் பலவீனத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம். மறுவாழ்வுக்கான நம்பிக்கையை எங்களுக்குத் தாரும். தோல்விகளில் இருந்து எழுந்து புதிய வாழ்வை தொடங்க உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். தன் துன்பத்திலும் இயேசு பெண்களின் துக்கத்தைக் கண்டு இரக்கம் கொள்கிறார். உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று அவர்களை எச்சரிக்கிறார். ஆண்டவரே, பலமுறை நாங்கள் எங்கள் பாவங்களைக் கண்டு அழாமல் வெளியில் தீமைகளைக் கண்டு மட்டுமே கவலைப்படுகிறோம். நாங்கள் உண்மையான மனம் வருந்த உதவும். எங்கள் இதயங்களில் உள்ள கல்லை போக்கி இரக்கமுள்ள இதயத்தை தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். மலைக்கு அருகில் இயேசு மூன்றாம் முறையாக விழுகிறார். அவரது பலம் முற்றிலும் குறைந்துவிட்டது. ஆனாலும் அவர் தன் பணியை முடிக்க உறுதியுடன் நடக்கிறார். இறைவா, உமது அசாதாரண அன்பை நாங்கள் புரிந்து கொள்ளவில்லை. எங்கள் அறியாமைக்காக மன்னிப்பு கேட்கிறோம். நாங்கள் மீண்டும் மீண்டும் செய்யும் பாவங்களிலிருந்து விடுதலை தாரும். நம்பிக்கையை இழக்காமல் உம்மை நோக்கி வர உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். படைவீரர்கள் இயேசுவின் ஆடைகளை உரித்து அவரை அவமானப்படுத்துகின்றனர். அவர் எல்லாவற்றையும் இழந்து முற்றிலும் தன்னை வெறுமையாக்கினார். கருணையின் தேவனே, நாங்கள் பொருள்களுக்கு அடிமையாகி அவற்றை எங்கள் பாதுகாப்பாக கருதியதற்காக மன்னிப்பு கேட்கிறோம். பிறரின் கண்ணியத்தை மீறிய நேரங்களுக்காக வருந்துகிறோம். எங்கள் இதயங்களை பற்றட்டதாக மாற்றும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். இயேசுவின் கரங்களிலும் காலிலும் ஆணிகள் அடிக்கப்படுகின்றன. கடுமையான வலியில், தந்தையே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று செபிக்கிறார். கருணையின் இறைவா, எங்கள் வார்த்தைகளாலும் செயல்களாலும் பிறரை காயப்படுத்தியதற்காக மன்னிப்பு கேட்கிறோம். நாங்கள் செய்த தீமைகளுக்காக வருந்துகிறோம். எங்களை காயப்படுத்தியவர்களை மன்னிக்கும் இதயத்தை தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். இயேசு, என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறினார். இறுதியாக, தந்தையே, உமது கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று கூறி உயிர் துறந்தார். ஆண்டவரே, உமது மரணத்தினால் எங்களுக்கு வாழ்வு அளித்ததற்காக நன்றி. உமது அளவற்ற அன்பை நாங்கள் புறக்கணித்ததற்காக மன்னிப்பு கேட்கிறோம். எங்கள் பாவங்களுக்காக இரக்கத்தை வேண்டுகிறோம். எங்கள் வாழ்வை உமக்கு முழுமையாக அர்ப்பணிக்க அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 13ஆம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். இயேசுவின் உடல் சிலுவையிலிருந்து இறக்கப்பட்டு அன்னை மரியாவின் மடியில் வைக்கப்படுகிறது. தாய் தன் இறந்த மகனை தழுவி அழுகிறாள். அன்னை மரியே, உன் துயரத்தின் மூலம் நாங்கள் செய்த பாவங்களின் தீமையை உணர்கிறோம். எங்கள் அலட்சியத்தால் உனக்கும் உன் மகனுக்கும் ஏற்படுத்திய வேதனைக்காக மன்னிப்பு கேட்கிறோம். தூய இதயத்துடன் இயேசுவை அன்பு செய்ய எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 14ஆம் நிலை. இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள்.
இயேசுவின் உடல் புதிய கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறது. அனைத்தும் முடிந்துவிட்டதைப் போல தோன்றுகிறது. ஆனால் இது புதிய வாழ்வின் துவக்கமே. இறைவா, எங்கள் பாவங்களுக்கு இரந்து நீதியில் புது வாழ்வு வாழ உதவும். எங்கள் பழைய பாவ வாழ்க்கையை அடக்கம் செய்து உமது அருளில் மீண்டும் பிறக்க அனுமதியும். உம்முடைய மன்னிப்பில் எங்களுக்கு அமைதியை தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென். பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. கருணையின் பிதாவே, உமது திருமகனின் பாடுகளையும் மரணத்தையும் தியானித்தோம். எங்கள் பாவங்களுக்காக மனம் வருந்துகிறோம். உமது மன்னிப்பும் அன்பும் எங்களை புதுப்பிக்கட்டும். இயேசுவின் துன்பங்களால் நாங்கள் குணமடைந்து அவரது உயிர்ப்பின் மகிழ்ச்சியில் பங்கேற்க அருள் தாரும். உம்முடைய அமைதி எங்கள் இதயங்களில் நிறையட்டும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.